ஒன்று கீழே விழுந்து கிடக்குது, ஆக்சிடென்ட். நான் நேராக போய் அந்த பிள்ளையை எடுத்து ULV மாதிரி கிடக்குது ரோட்ல, அதோடைய பேக் இருக்குது, காலேஜ் படிக்கிற பொண்ணு இப்படியே கிடக்குறா, மூச்சு வாங்குது. ஃபோனை கொடுன்னு, ஃபோன் கொடு, ஹூங்குது. உனக்கு என்ன ஃபோன் கொடுத்தா என்ன? அவளை மீறி அந்த பேக்கை திறந்து ஃபோனை எடுத்தம் பாருங்க, வலியை விட அதிர்ச்சிங்க கண்ணில். அப்பாவை கூப்பிடணும், அம்மாவை கூப்பிடணும், தர பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்கிறாங்களே எப்பா. இந்த சூனியக்காரங்க இந்த ஒரு சக்கரம் போட்டு வச்சிருப்பாங்க தெரியுமா கண்மணினா? அது படுத்துக்கிட்டே போடுது. போட்டுட்டு அவங்க அப்பா அது ஆன் பண்ணி கொடுத்துட்டு அது பேச்சு ஆரம்பிச்ச உடனே அந்த போனை